என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
மாப்பிள்ள, அவங்க பெரியவங்க ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள. நீங்க உட்காருங்க.
சத்யா, என்ன பாரு.
விக்ரம்.
பேக் எடுத்துட்டு கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
விக்ரம்.
அழாத. இந்த அளவுக்கு உன் வீட்டில் உனக்கு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது சத்யா. I am sorry. இதுக்கப்புறம் நீ இங்கே இருக்க வேண்டாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம். இதுக்கப்புறம் உன்னை யாரும் வாழ வெட்டின்னு சொல்லக்கூடாது. உன்னை யாரும் எதுவும் தப்பாக பேசவும் கூடாது. பேக் எடுத்துட்டு வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா. போயிட்டு வாடி, சந்தோஷமா போயிட்டு வா.
கண்ணா, இன்னும் அழுதுட்டு இருக்கியா? அழாத, மாமா சொல்கிறேல, அழக்கூடாது.
மாமா, அக்கா இப்போலாம் என்ன ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்கா. அக்கா மாதிரியே இல்ல. நான் பக்கத்துல போனாலே அக்கா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறா. எனக்கு ரொம்ப வலிக்குது. என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனா அக்கா என்ன அடிச்சாலும் எனக்கு அக்காவை தான் பிடிக்கும்.
கண்ணா, இதுக்கப்புறம் அக்காவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா? உனக்கு எது வேணும்னாலும் மாமாவை கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன். கொஞ்ச நாளைக்கு அக்காவை டிஸ்டர்ப் பண்ணாத, அக்கா கிட்ட பேசாத, அவ பக்கத்திலே போகாத, சரியா?
என்னடா ரவி, குழந்தைகிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
யசோதாம்மா.
அது வந்துமா, இப்போ ராதா முன்ன மாதிரிலாம் இல்லை. அவள் நிறையா டேப்லெட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கறனால அவளுக்கு கொஞ்சம் அப்பப்போ டென்ஷன் ஆகும். அதனால கண்ணாவை திட்டிடுறா. அதான் கொஞ்ச நாளைக்கு கண்ணா அவள் பக்கத்தில் போகாமல் இருந்தா நல்லதில்லை. இன்னைக்கு கூட பாருங்க, டென்ஷனில் கண்ணாவை அடிச்சிட்டாளாம். அவள் ரொம்ப அழுதுட்டான்.
என்னடா சொல்ற, அடிச்சிட்டாளா? கண்ணா இங்க வா என்கிட்ட. கண்ணா என்னடா அக்கா அடிச்சிட்டாளா? நீ என்ன பண்ண?
யசோதாம்மா, நான் ஒண்ணுமே பண்ணல. அக்காவோட லிப்ஸ்டிக்கை தான் எடுத்தேன். எதுக்கு எடுக்கிறேன்னு என்ன அடிச்சிட்டா. எப்பவுமே இப்படிதான் பண்றா. நான் பக்கத்துல போனாலே அக்காவுக்கு என்ன பிடிக்கல.
ஆமாண்டா ரவி, ராதா இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை. எப்போவுமே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா, இப்போ எந்த வேலையுமே செய்யறதில்ல. சரி வேலையை விடு, அதுக்கெல்லாம் நமக்கு வீட்டில் ஆளுங்களா இல்லை. வந்து பேசக்கூட மாட்டேன்றாடா. நானே பேசினாலும் அந்த அளவுக்கு பேச மாட்டேங்கிறா. ஏதோ ஒரு வேற ஒரு ஆளை பார்த்த மாதிரியே இருக்கு. அவகிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லடா ரவி. ரவி, உனக்கும் ராதாவுக்கும் எதனா பிரச்சனையாப்பா?
சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. அவள் கொஞ்சம் நிறைய மாத்திரை சாப்பிட்றால, அதனால அதோட சைடு எஃபெக்ட் தான் இது. நீங்கள் ராதாவை எப்போவுமே தப்பாக நினைக்காதீங்கம்மா. நம்ம ராதா எப்போவுமே அப்படி கிடையாது.
டேய், எனக்கு தெரியும்டா என் மருமகளை பற்றி. சரி விடு, நான் பார்த்துக்கிறேன். குடும்பம்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதா செய்யும்.
அம்மா, if you don't mind, எனக்காக நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கண்ணாவை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு நீங்களே அவனுக்கு எல்லாமே பார்க்க முடியுமா? அவனை நல்லா பார்த்துக்கங்கம்மா, ப்ளீஸ்.
என்னடா இதெல்லாம் நீ சொல்லணுமா என்ன? எப்போவுமே என் கண்ணாவை நான் தான் பார்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நான் இன்னும் நல்லா பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அப்புறம் அவனை ராதா கிட்ட கொஞ்சம் நெருங்க விடாமல் பார்த்துக்கங்க.
நீ எதுக்கு இப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலடா. ஆனால் எதுவும் காரணம் இல்லாமல் நீ எதுவும் பேச மாட்ட. சரி ஓகே, நான் பார்த்துக்கிறேன். சரி வா, வந்து சாப்பிடு. இப்போல்லாம் நீயும் அவ்வளோவா சாப்பிட்றதே இல்லைடா. உன் உடம்பு நீ கவனிக்கிறியா இல்லையா? பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்க.
என் ராதா என் கூட இல்லைம்மா, அதனால தான் நானும் இப்படி இருக்கேன்.
ரவி என்னடா, நான் கேட்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற? என்னடா முகமே வாட்டமாக இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அவ்வளோதான்.
சரிடா, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத. என்ன, போய் ஃப்ரெஷ்அப் ஆகு, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
கண்ணா நீ வா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு.
ம், சரிங்க யசோதாம்மா.
ராதா, நீ எங்கே தான் இருக்க? நல்லா இருக்கியா? பத்திரமா இரு ராதா. நீ இல்லாத நேரம் கண்ணாவை நான் தான் பார்த்துக்கணும். நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. எப்படியும் உன்னை கண்டுபிடிச்சிருவேன். I miss you Radha, I miss you so much.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல்
Radha,
கலைகின்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
ராதா, என்னை விட்டு எங்கடி போன நீ? சீக்கிரம் என்கிட்ட திரும்பி வந்துடுடி. உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல.
உங்களை விட்டு நான் எங்க போக போறேன்? உங்க கூடயே தான் இருப்பேன்.
ராதா, ராதா, எங்க போன நீ?
எங்க போச்சு இந்த மாத்திரை? இங்க தானே வச்சேன். டைம் ஆகிக்கிட்டே இருக்கே. ஐயோ, எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுதே. அந்த மாத்திரை எங்க தான் இருக்கு? இங்கே தான் வச்சேன், அதுக்குள்ள எங்க போச்சு?
என்ன தேடிட்டு இருக்க?
ஐயோ, பின்னாடி ரவி நிற்கிறாரு போல இருக்கே. சமாளிக்கலாம். ரவி வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா? என் கையால் ஊட்டி விடுறேன், சாப்பிடுங்க.
வேண்டாம், நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். அம்மா ஊட்டி விட்டாங்க.
ஓ ரவி, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலாமா?
வேண்டாம், எனக்கு வேலை இருக்கு.
ரவி ஒரு நிமிஷம்.
என்ன?
ரவி, என் மேலே ஏதாச்சும் கோவமா இருக்கீங்களா?
இல்லையே. ஏன்? ஃபஸ்ட்டு மேலேருந்து கையெடு.
ஏன் ரவி இப்படி பேசுறீங்க? நான் உங்க மேலே கை வைக்க கூடாதா?
ஸோ எனக்கு வேலை இருக்குது, நான் ஒர்க் டென்ஷனில் இருக்கேன். என்கிட்ட தயவு செஞ்சு பேசாத.
பேசாதனா என்ன அர்த்தம்? நான் பேசக்கூடாதா அப்ப உங்ககிட்ட?
சொல்கிறேல்ல வேலை இருக்குன்னு.
என்னாச்சு ரவி உனக்கு? ஏன் இப்படி பேசுற என்கிட்ட? உனக்காக நான் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என்ன ஒரு மனுஷிய கூட மதிக்க மாட்டேங்கிற. நிலாவா இருந்தப்பையும் என்னை கண்டுக்கல. இப்போ உனக்காக ராதாவா உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன், இப்போவும் என்ன கண்டுக்க மாட்டேங்கிற. நான் உனக்கு என்னதான் பண்றது? நீ எப்பதான் என்ன விரும்புவ? நீ எப்ப எனக்கு முழுசா கிடைப்ப? நான் உன் கூடயே இருக்கணும்னு நினைச்சுதான் இவ்வளவு பண்ணேன். ஆனா உன் கூட தான் நான் இருக்கேன். ஆனா இருந்தும் ஏன் நீ என்னை விட்டு ரொம்ப தூரமாவே இருக்க? எனக்கு ஏன் அப்படி தோணுது?
இப்போதான் பூஜை ரூமு பூஜை ரூமு மாதிரியே இருக்கு. டெய்லி ராதா தான் க்ளீன் பண்ணி மறக்காமல் விளக்கேத்திடுவா. இப்போ வர வர பூஜை ரூம்குள்ளே வந்த மாதிரியே அவ தெரியலையே. சரி, ரவி தான் சொன்னால அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நம்மளே இந்த வேலையெல்லாம் இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். கடவுளே காப்பாத்துப்பா. கடவுள்லாம் நம்மளை காப்பாற்ற தான் செய்கிறாரு. என்ன யசோதா, பூஜை ரூமு இன்னைக்கு சுத்தமாக இருக்கு? ஆமாத்த, நான் தான் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு இதெல்லாம் சுத்தம் பண்ணேன், விளக்கேற்றி வைக்கலான்னு. இதெல்லாம் ராதா தான் பண்ணுவா. எப்படி அவன் கண்ணாவுக்கு ஒரு நாள் கூட விளக்கேற்றாமல் இருக்கவே மாட்டாளே. என்னமோ மாறி மாறி எல்லாம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண புதுசில் எல்லாம் நல்லபடியாக தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. கொஞ்ச நாளாகவும் அவங்களோட உண்மையான ரூபம் தெரியுது போல இருக்கு. அத்தா இல்லத்த, அப்படிலாம் பேசாதீங்க. ராதா அந்த மாதிரிலாம் கிடையாது. அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, ரவி தான் சொன்னான் கொஞ்ச நாளைக்கு யாரும் ராதாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. அதான் அத்தை, அவள் அந்த மாதிரி இருக்கா போல இருக்கு. பாவம் அவளும் என்ன செய்வா, நிறைய மாத்திரை போடுறாள்ல. நமக்கே ஒரு மாத்திரை போட்டாலே தூக்கம் சொக்கிக்கிட்டு வரும், ஒரு வேலையும் செய்ய முடியாது. பாவம் அவள் எவ்வளோ மாத்திரை போட்டுட்ருக்கா. அதனால இந்த மாதிரிலாம் நடந்துக்குவாளாம் அத்தை. ரவி தான் நேற்று என்கிட்ட சொன்னான். ஓஹோ, ஆமாம் ஆமாம், நமக்கே மாத்திரை போட்டால் என்னண்டோ கிருகிருன்னு வரும், தூங்கணும் போலயே இருக்கும். அந்த பிள்ளை என்ன பண்ணும்? சரி வா யசோதா, சமையல் வேலையெல்லாம் பார்ப்போம். காலையில் பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போகணும். பாட்டி. அட விஜியா, என்ன விஜி காலங்காத்தால பூஜை ரூம் பக்கம்லாம் வந்திருக்க? நீ இந்த பக்கம்லாம் வர மாட்டியே.
இல்லை அத்தை, உங்களுக்கு எதனா வேலை செய்யணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
ஏண்டியம்மா புதுசாக சொல்கிற? உனக்கு எந்த வேலையும் தெரியாது, நீ எதுவும் பண்ணாத, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன்.
இல்லத்த, ராதாவுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல, அதான் அவளுக்கு பதிலாக நான் எல்லா வேலையும் செஞ்சு தரேன் அத்தை. எதனா வேலை இருந்தால் சொல்லுங்க. ஆனால் ராதாவை மட்டும் எக்காரணத்து கொண்டு தப்பாக நினச்சிடாதீங்க அத்தை. பாவம் அவ ஒன்றும் தெரியாத அப்புறாணி.
ரொம்ப வெகுளியா இருப்பா. மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச மாட்டாத்த. ஏதோ அவளோட கெட்ட நேரம் இப்படி அவஸ்தைப்படுறா. ஏண்டி அம்மா, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமா என்ன? நாங்கள் என்னைக்கு ராதாவை தப்பாக நினச்சிருக்கோம்? எப்போவுமே ராதா எங்கள் ராதா தான். யசோதா பாத்தியா, ஃப்ரெண்டை சொல்லவும் அவளுக்கு எப்படி கஷ்டமா இருக்குன்னு சப்போர்ட்டுக்கு வாராளாம். ஃப்ரெண்டுனா இப்படி தான் இருக்கணும். அம்மாடி விஜி, நீ ஒன்றும் கவலைப்படாத. ராதாவை எக்காரணத்தை கொண்டு நாங்கள் தப்பாக நினைக்கவே மாட்டோம், சரியா? அதே மாதிரி நீயும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நீ இந்த வீட்டோட செல்ல மருமகள்ல, உன்னை எப்படி நாங்கள் வேலையேவோம்? இல்லை இல்லை பாட்டி, சின்ன சின்ன வேலையாக இருந்தால் கூட சொல்லுங்க, நான் செஞ்சு வச்சுட்டு கடைக்கு போகணும். அட சொல்கிறேன் இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வெளியவும் வேலை பார்த்துட்டு வீட்லேயும் வந்து வேலை செய்வியா நீ? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை செஞ்சு தரேன். இல்லத்த அது வந்து ஆடா அந்த வந்து போயின்னுக்கிட்டு நீ வா, நம்ம சூடா டீ போட்டு இஞ்சி போட்டு டீ போட்டு குடிக்கலாம். வா வா. பாட்டி நான் சொல்றத. அட வா. ஏன் எப்படியா சவுண்டே இல்லாம பின்னாடி வந்து நிப்ப? அம்மா பயந்தே போயிட்டேன். என்ன பார்த்து பயப்படுறியா? என்ன பார்த்து பயந்த ஒரு ஆள் நீ மட்டும்தான். பின்னாடி சத்தமே இல்லாம வந்து நின்னா பயப்படாம என்ன பண்ணுவாங்க? யாரா இருந்தாலும் பயப்படதான் செய்வாங்க. என்ன வேணும் உனக்கு இப்போ? பசிக்குதுன்னு சொன்னேன்ல, இந்தா சாப்பிடு. என்ன அப்படி பார்க்குற? எங்களுக்கும் கொஞ்சம் மனிதாபிமானம் இருக்கு. இந்தா சாப்பிடு, என்னால யாரும் பட்னியா கிடக்க வேண்டாம். ஆமா, உனக்கு சமைக்கலாம் தெரியுமா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? எனக்கு சமைக்க தெரியுமாவா? நல்லா கேட்டப்போ. எனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, எனக்கு எல்லாமே தெரியும். சரி இந்தா சாப்பிடு. என்ன இங்கேயே உக்காந்துட்ட? சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. தோசை தானே கொண்டு வந்த, அது எப்படி இருக்க போகுது? என்னமோ வகை வகையா செஞ்சு சமைச்சு எடுத்துட்டு வந்த மாதிரி எப்படி இருக்கு சொல்லுன்ற. அப்போ உனக்கு வகை வகையா சாப்பிடணும் போல இருக்கு, அப்படித்தானே? ஆமா, கடத்திட்டு வந்து வச்சுக்கிட்டு கடத்தின இடத்துல இருந்துக்கிட்டு யாராவது வகை வகையா சாப்பிடணும்னு நினைப்பாங்களா? எனக்கு என் ரவி ஞாபகமாகவே இருக்கு, அவரை பார்க்கணும் போலயே இருக்கு. இதுல எனக்கு சாப்பாடே இறங்க மாட்டுது. இதுல வகை வகையா நான் எங்கிட்டு போய் சாப்பிடுறது? ஏ போருமா, அதுக்குள்ளேயும் அழுதுறாத, உன்னோட டேமை ரிலீஸ் பண்ணிடாத, எரிச்சலா இருக்கு. ஆமா, உன்னோட ரவி உன்னோட ரவின்றியே, அந்த ரவியை உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
என்ன இப்படி கேட்டுட்ட? எனக்கு என் அப்பா அம்மா விட, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் விட என் ரவியை தான் ரொம்ப பிடிக்கும்.
பாருடா, உன்னோடது லவ் மேரேஜோ?
ஆமாம், லவ் அண்ட் அரேஞ்ச். ஆமாம், இதெல்லாம் எதுக்கு நீ கேட்குற?
சும்மா சொல்லு, போர் அடிக்குது, கேட்கலாம்.
கேட்குறதுக்கு நீ ரெடியாக இருந்தாலும் சொல்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை.
அட ஓவராக தான் பிகு பண்ணிக்கிற. அன்னைக்கு உங்க வீட்டிலே பார்த்தேன், நீ உன்னோட ரவி போட்டோவை பார்த்துக்கிட்டே ரொம்ப அழுத, பாவமா இருந்தது.
என்ன, என் வீட்லையா? அப்போ என் வீட்டிலலாம் நீங்கள் இருந்திருக்கீங்களா?
உன் வீட்டில் என்ன, உன் பெட்ரூம்லேயே வந்து இருந்திருக்கோம்.
உனக்கு எவ்வளோ தைரியம் என் பெட்ரூம்குள்ளே வந்து? சீ, உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையா? ஒரு பொண்ணோட பெட்ரூம்குள்ளே இப்படியா வருது?
ஏய் என்னம்மா நீ இப்படி பேசுற? உன் பெட்ரூம்குள்ள உன்னை கடத்துறதுக்காக தான் வந்தோம், வேற ஒன்றும் இல்லை. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி ரோபோட்ஸ்லாம் நாங்க கிடையாது. அதெல்லாம் மனுஷங்க தான் கேவலமான புத்தியெல்லாம் வச்சிருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அது அப்படி கிடையாது, புரியுதா? இதுக்கப்புறம் என்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் பேசாத, அப்புறம் அழகா இருக்கேன்னு கூட பார்க்க மாட்டேன், மூஞ்சிலே ஒன்று குத்து விடுவேன்.
நீ எப்பவுமே இப்படிதான் பேசுவியா? உன்னை பார்த்தா ரோபோ மாதிரியே தெரியல, காமெடி பீஸாட்டம் இருக்கு.
நீ ஒரு ஆளு தான் பாக்கி. ஆமா, என்னோட தோசை எப்படி இருக்கு? யாருமே நான் சமைக்கிறத பாராட்டவே மாட்டேன்றாங்க தெரியுமா? அதனால தான் எல்லாருக்கும் விதவிதமாக சமைச்சு கொடுத்து அவங்க பாராட்டுவாங்களான்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
அப்படி யாருக்கு சமைச்சு கொடுத்துட்டு இருந்த நீ?
இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்ப பெரிய வீடு. அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே நான் ஒரு ஆள் தான் வேலை செய்வேன். சுத்தம் பண்ணுறது, காரு துடைக்கிறது, ஷூ துடைக்கிறது, வீடை பெருக்கிறது, சமைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது, எல்லாமே நான் ஒரு ஆளே பண்ணுவேன். ஆனால் அவங்க என்னடானா நான் சமைக்கிறத ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நல்லா இருக்கு நல்லா இல்லை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராவது ஒரு ஆளாவது நம்மளை பார்த்து நீ நல்லா வேலை செய்கிற, நல்லா சமைக்கிறேன்னு சொல்லிட மாட்டாங்களான்னு.
நீ ஒரு ரோபோ தானே, உனக்கு பாராட்டினா பிடிக்குமா?
என்ன ரோபோனா உங்களுக்குலாம் இலக்காரமா போச்சா? ஏன் எங்களுக்கெல்லாம் மனசுன்னு ஒன்று கிடையவே கிடையாதா? நான் ரோபோ தான், இருந்தாலும் இதெல்லாம் எதிர்பார்த்தா அவங்க பாராட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது உனக்கு மட்டும் இல்லை, கிச்சனுக்குள்ளே இருக்கிற சமைக்கிற எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஆசை இருக்கதா செய்யும். எல்லா லேடிஸும் சமைப்பாங்க, ஆனால் அதை சாப்பிடும் பொழுது பாராட்டிட மாட்டாங்களான்னு ஏங்குவாங்க. அதுவும் உனக்கும் இருக்கு.
அப்படியா? அப்போ உங்க வீட்டில் நீ தான் சமைப்பியா?
ஆ, நான் தான் சமைப்பேன். என் சமையல்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
அப்போ உன்னை பாராட்டி இருக்காங்களா?
என்ன இப்படி கேட்டுட்ட? என் சமையலை பாராட்டாதவங்க யாருமே கிடையாது. என் ரவி, என் அத்தை, என் பாட்டி, என் கண்ணா, <laughs> அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே என்னை பாராட்டுவாங்க.
அப்படியா? ஆனா உன்னோட மாமியார் உனக்கு கொடுமைக்காரங்க தானே?
அப்படியெல்லாம் கிடையாது. என் மாமியார் தங்கமானவங்க, என் அம்மா மாதிரி.
அப்போ உன் மாமனார் தான் உன்னை கொடுமை பண்ணுவான் இல்ல? அன்னைக்கே பார்த்தேன் உங்க வீட்டில் உன் மாமனார் உன்னை எப்படிலாம் பேசுறான். வர்ற கோவத்துக்கு அந்த ஆள் மிளகா முக்க அப்படியே கிள்ளி விட்டுறலாம் போல இருந்தது.
ஏய், நீ ரோபோவா இருக்கலாம், அதுக்காக என் குடும்பத்தெல்லாம் இப்படி பேசாத, எனக்கு கோவம் வந்துடும்.
அடேங்கப்பா, பொல்லாத குடும்பம். உன்னை அந்த ஆள் மதிக்க கூட மாட்டேங்கிறான். அந்த ஆள் சொன்னா உனக்கு கோவம் வருதா? நல்ல பொண்ணுதாம்மா நீ.
அங்கே உள்ளவங்க யாருமே என்னை வெறுக்க மாட்டாங்க. என் மாமாவுக்கு மட்டும் என்னை பிடிக்காது, ஆனால் அதுவும் கொஞ்ச நாளில் தான். இதெல்லாம் தாண்டி என்னோட ரவி, என் ரவி என்னை எப்படி பார்த்துப்பாரு தெரியுமா? இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. நான் இல்லாமல் அங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல.
அப்படியே என்ன ஒரு ரவி உன்னை அதிசயமா பாத்துக்கிறான்? என்ன விட?
ஓய், என்ன இப்படி சொல்கிற? உன்னை விடவா? நீ என்ன நல்லாவா பார்த்துக்கிற? என் ரவியோட யாரையுமே கம்பேர் பண்ணி பேசாத.
ஏன் நான் உன்னை நல்லா பாத்துக்கலையா? நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணும் என்ன வேணான்னு உன் பின்னாடியே உன்னை பார்த்துக்கிட்டே சுத்துறனே, அது போதாது?
ஆஹா, இன்னும் கொஞ்ச நாள்ல தான் என் உயிர் என்கிட்ட இருக்கும்னு அடிக்கடி சொல்கிறவங்க யாரா? இதுதான் நல்லா பார்த்துக்கிறதா?
அது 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 வந்து அது என் பாஸ் சொன்னது. என் பாஸ் சொன்னதை நான் எப்படி மீற முடியும்?
உன் பாஸ் சொன்னாலும் நீ சொன்னாலும் அது உண்மை கிடையாது. அதுக்குள்ளே என் ரவி வந்து என்னை காப்பாத்துறாரா இல்லையான்னு நீ பார்க்கத்தான் போற.
ஓஹோ, சவாலா? அப்ப அந்த சவால்ல நீ தோத்துருவ.
தோக்க மாட்டேன். என் ரவி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் என்னை சீக்கிரமாக காப்பாற்றி கூட்டிட்டு போயிடுவாரு. நீ வேணா பாரேன்.
பார்க்கத்தானே போறேன். ம்.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.